2K kids இவ்வளோ பேர் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்க்கும்போது I'm so happy. ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப பிளெஸ்ட். இந்த காலகட்டத்தில் நீங்கள்லாம் இவ்வளோ சோதனைகள் இருக்கும்போது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு சமத்து பிள்ளைங்களா வந்து தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிறது ஒரு பெரிய சந்தோஷம். அது போல ஒரு கஷ்டமான விஷயம் வேற எதுவுமே. எங்க காலத்துல எல்லாம் ஸ்கூல்ல சேர்க்கும் போது எங்க அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, டீச்சர்ஸ்ட கண்ணை மட்டும் விட்டுட்டு மொத்த எல்லாத்தையும் உரிச்சிருங்க. இப்ப டீச்சரோட கண்ணை மட்டும் விட்டுட்டு வேற எது வேணாலும் உரிங்க, நம்மளை பார்த்து ஸ்டூடெண்ட்டை பார்த்து சொல்ற மாதிரி ஆயிடுச்சு இல்ல? ஆமா, ஸ்கூல்ஸ் போகும்போதே பசங்க எப்படிதான் போறாங்க, அப்படிதான் போ இல்ல? காலங்கள் எல்லாம் மாறிவிட்டது. ஆனா ஆண்டவரோட நேசம் மாத்திரம் அப்பல இருந்து இப்போ வரைக்கும் என்னை எப்படி நேசிச்சாரோ அப்படிதான் உங்களையும் நேசிக்கிறார். ஸோ ஆண்டவர் எனக்கு கவர்ந்த ஒரு விஷயம் எது அப்படின்னா, அவர் இந்த செலக்ட் பண்றதுல அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஸோ நீங்கள்லாம் உட்காந்துருக்கீங்க இங்க, you are not just a normal people. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்கள் சாதாரணமான ஆள் கிடையவே கிடையாது. ஒருவேளை கணவன் மனைவியா இருந்தா நீ சாதாரணமான ஆள் கிடையவே கிடையாது, எனக்கு தெரியும். இல்ல, we are not just a normal people. ஏன்னா we are very special, we are chosen for the army of God. நீங்களும் நானும் கர்த்தருடைய சேனைகளுக்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆமா ஆமா. சேனை என்ன பண்ணும் அப்படின்னா, சோல்ஜர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க? சாம்பார் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குவாங்களா? என்ன செய்வாங்க? யுத்தம் எப்பவுமே பேட்டிலுக்கு ரெடியா இருப்பாங்க. யுத்தம் நடக்குதோ இல்லையோ, ஆனா அவங்க எப்படி இருப்பாங்க? ரெடியா இருப்பாங்க, ஃபிட்னஸா இருப்பாங்க. அப்போ ஆண்டவர் வந்து எப்பவுமே, நான் அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, ஒரு பெரிய பலவான வீழ்த்துகிறதற்கு அவனை விட ஒரு பெரிய பலவான ஆண்டவர் தெரிந்திருக்கிறவர் அல்ல. ஒரு பெரிய பலவான வீழ்த்தணும்னா இந்த கூட்டத்திலேயே யாரு டுபாகூர்னு செக் பண்ணுவார், யாரு வீக்கா வெசல், யார் எல்லாராலையும் ஒதுக்கப்பட்ட ஆளு, கிளாஸ்லயே லாஸ்ட் பெஞ்ச் யாரு, ஒன்னத்துக்கு உதவாதுன்னு அதுவே சொல்லிக்கிட்டு திர்றதெல்லாம் யாரு அப்படின்னா இப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம தான், வேற யாரு. ஆண்டவர் இப்படி ஆளை தூக்கிட்டு வர, நீ தான் எனக்கு வேணும் வா ஆண்டவரே, நான்லாம் ஒண்ணுக்கு உதவ மாட்டேன் ஆண்டவரே, நீ தான் எனக்கு வேணும், எல்லாத்துலயும் ஃபெயிலு பரவாயில்ல, நீ தான் எனக்கு. நிறைய ஸ்கூல்ல ஆள் சேர்க்கும் போது என்ன பண்ணோம்னா, எங்க ஸ்கூல் வந்து 100% எதுல மார்க்ஸ்ல எங்களை பர்சன்டேஜ்ல அடிச்சுக்கிறதுக்கு இந்த ஊர்லயே ஸ்கூல் கிடையாதுன்னு சொல்லி அந்த ஸ்கூல்ல போய் உங்களை சேர்க்கும் போது ஃபர்ஸ்டே ஒரு என்ன பண்ணுவாங்க, ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஹலோ, ஸ்கூல் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? அப்பா எனக்கு என்னன்னா எல்லாம் நிலால இருந்து வந்த மாதிரி, நான் மட்டும் இந்த பூமியில இருக்கிற மாதிரி ஸ்கூலா? எல்லாம் அந்த இடையில கோவிட் டைம்ல ஆன்லைன்லேயே கிளாஸ் அட்டன் பண்ணதுனால ஒரு சிலருக்கு ஸ்கூலு ஓகே, ரைட், சரி. ஆண்டவரோட Selection டிஃப்ரெண்டா இருக்கும். அப்போ நான் இப்பயும் ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். இந்த இடத்துல நிக்கிறதுக்கெல்லாம் I'm not a fit, நான் தகுதியானவனே அல்ல. அடிக்கடி நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டே இருக்கிறேன். பெரிய பெரிய ஸ்தானங்கள்ல, பெரிய பெரிய ஸ்தலங்கள்ல லட்சங்களுக்கு முன்பதாக கர்த்தர் நிறுத்துகிறார்னா அவர் எதை பார்த்தாருன்னே தெரியல, ஆனா ஆண்டவர் பார்த்தாருன்னு மட்டும் தெரியும். ஆமென். ஆண்டவருக்கு அநேக நாமங்கள் உண்டு. என்னை கவர்ந்த ஒரு நாமம் எது அப்படின்னா, அவர் காண்கிற தேவன். சொல்லுங்களேன், இஸ் வாட்சிங் காட். பார்த்துட்டே இருக்கிறார். 24/7 பார்த்துட்டே இருக்கிறார். நம்ம நன்மை செஞ்சாலும் என்ன பண்றாரு, நம்ம தீமை செஞ்சாலும் என்ன பண்றாரு, நம்ம அழுதாலும் என்ன பண்றாரு, நீங்க சிரிச்சாலும் பார்த்துட்டே இருக்கிறார். ஏன்னா அவர் யார் அப்படின்னா நமக்கு அப்பா. சொல்லுங்களேன், தகப்பனே அப்படின்றது நல்லா இருக்கா, அப்பா அப்படின்றது நல்லா இருக்கா? ஹல்லேலூயா. ஆமா, ரீசெண்டா அப்பான்னு ஒரு சாங் வந்து இப்போ லாஸ்ட் இயர் வந்து ரெக்கார்ட் பண்ணோம். பண்ணும்போது அது ஹிந்தியில் வரும்போது என் ஒய்ஃப் வந்து எனக்கு சொன்னா, வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லி. சரி, நம்ம தமிழில் பண்ணலான்னு பெர்மிஷன் கேட்டோம். நீங்கள் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தமிழ் வேர்ஷனாக பண்ணுங்க அப்படின்லாம் சொன்னாங்க. பண்ணியாச்சு. அதை பாடும்போதே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா ஒரு மாதிரி, நம்ம தகப்பனை எவ்வளோ வல்லமை உள்ளவர், எவ்வளோ பெரிய ஆண்டவர், அவரை போய் நம்ம அப்பான்னு கூப்பிடுறதுக்கு நான் தகுதியான ஆளானா சுத்தமாக கிடையாது. ஆனால் ஆண்டவர் தகுதிப்படுத்தி இருக்கிறார். ஆமென். ஸோ இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்கன்னா இது ஏதோ நார்மலாக வழக்கம் போல இருக்கிற கூட்டம் அல்ல. அப்படி நீங்கள் ஒரு வேளை ஜாலியாக வந்திருப்பீங்கன்னா ப்ளீஸ் உங்க மைண்ட் அப்படியே கழுவி திரும்ப மறுபடியும் என்ன பண்ணுங்க, மாட்டிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்திருக்கிறது ஒரு பெரிய பேட்டிலுக்கு. ஹல்லேலூயா. ஆமாம், நீங்கள் வந்து சாதாரணமான ஆள் கிடையாது. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இது உங்கள் மனசில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நிறைய நேரம் நம்மளை பார்த்தா TVS 50 மாதிரியே தெரியும். எத்தனை பேர் TVS 50 தெரியும்? இங்க இருக்கு ஒரு சிலருக்குலாம் தெரியல யார் அது. 50 ccல ஒரு பைக் இருந்துச்சு, அதுக்கு பேர் TVS 50. உங்களுக்கு எக்ஸல்லாம் தெரியும் நினைக்கிறேன்ல? ஏன்னா எக்ஸல் எத்தனை பேருக்கு என்ன தெரியுது? இல்ல அங்கிருந்து பார்த்தா தெரியுதா? ஆமா, நம்ம நனைஞ்ச பனை மரம் மாதிரி இருக்கிறதுனால அடிக்கடி ஒயிட் ஷர்ட் போட்டுக்கிறது, இல்லைன்னா தெரியாது. சரி, நல்லா கவனிங்க. ஓகே, இந்த TVS 50 இருக்கும் சரியா? இது வந்து இப்போ இந்த என்ன ஊர் இது? சென்னை இல்லையா? சரி, சென்னையில் படிக்கிறேன். இங்க இருந்து நான் TVS 50ல நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இப்போ நம்ம மதுரை போகணும் சரியா? டார்கெட் நமக்கு எந்த ஊரு? மதுரை. மதுரை எத்தனை பேர் தெரியும்? இவ்வளவு பேர் தெரிஞ்சிருக்கேன், சூப்பர். இப்போ மதுரைக்கு போகணும். அந்த பக்கமா நான் TVS 50ல நீங்க போயிட்டு இருக்கீங்க. இப்போ I have a Ninja, ஒரு 1000 cc bike என்கிட்ட இருக்கு. எத்தனை சிசி? TVS 50 50 cc. எது பெருசு? கணக்குல புலிகள். சரி, 1000 cc. இப்போ இது என்கிட்ட இருக்கு. நான் என்ன பண்றேன் அப்படின்னா அதை எடுத்துட்டு ஆப்போசிட் சைட் போறேன். எந்த பக்கம்? இந்த பக்கம் மூலக்கடை இருக்கு பாத்தியா, ஆந்திரா சைட் போயிட்டு இருக்கு. இப்போ யாரு சீக்கிரமா மதுரை போவா?
யார் மதுரை போவா? நீங்களா நானா? TVS 50 தான் போகும். ஏன்? See, I have 1000 cc, நான் ஃபாஸ்ட்டாக போகலாம், ஆனால் நான் என்ன பண்ண முடியாது, மதுரைக்கு போக முடியாது. உங்களுடைய போராட்டமும் உங்களுடைய போட்டியும் உலகத்தானோடு கிடையவே கிடையாதுன்றதை நீங்கள் மைண்டில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஆமாம், நான் யாருன்னு எனக்கு தெரியணும். ஃபர்ஸ்ட் வந்து நோ my self. பக்கத்தில் பார்த்து கேளுங்க, நீங்க யாரு? ஆமா, நீங்க யார்? ஹalleluya. நிறைய நேரம் பிசாசு என்ன பண்ணுவான்னா, நம்ம முகத்துல அப்படி ஒரு ஃபேக் ஃபில்டர் போட்டு மறைச்சிருவான். இன்னைக்கு நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேருக்கு ஃபாலோவர்ஸ்லாம் இருக்காங்க. எத்தனை பேருக்கு இன்ஸ்டாகிராம் தெரியும்? பாருங்க, அண்ணன் கை தூக்கிட்டார், அவருக்கே தெரிஞ்சிருக்குன்னா அவங்க எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. ஹalleluya. எத்தனை பேருக்கு அக்கௌண்ட் இருக்கு இன்ஸ்டாகிராம்ல? பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கோ இல்லையோ, இன்ஸ்டாகிராம்ல அக்கௌண்ட் இருக்கு. சரி, ஓகே. இப்போ அதுல ஒவ்வொருத்தருடைய ப்ரொஃபைல் போட்டோஸ் எல்லாம் பார்த்தோம்னா எப்படி இருக்கும்? சான்ஸே இல்லடா. இப்ப இருக்கிற ட்ரெண்டில் ஈஸியா வந்து டெக்ஸ்ட் பண்ணி உடனே கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ல. நீங்க யூத்ஸ்ன்றதுனால நான் கொஞ்சம் ஈஸியா ஃப்ரீயா பேசுறேன். அந்த நாட்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா லெட்டர் போடுவாங்க. என்னது? ஒரு பொண்ணை வந்து ஒரு கல்யாணத்துல ஒருத்தர் பார்த்துட்டாருன்னா அந்த பொண்ணை அவருக்கு பிடிச்சிருச்சுன்னா மெதுவா போய் உங்களது முகவரி கிடைக்குமா அப்படின்னு கேட்பார். அந்த பொண்ணு என்ன பண்ணும்? சீ போங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்துரும். இவர் எடுத்துட்டு வந்துடுவார். வந்துட்டதுக்கு அப்புறம் இவர் என்ன பண்ணுவார்னா லெட்டர் போடுவார். நலம் நலமறிய அவ அந்த நாட்கள்ல எழுதி அமுச்சிருவார். ரைட்டா? இது போய் சேர்றதுக்கு 3 months ஆகும். Okay, right. இப்போ அந்த பொண்ணு அதை பார்த்துட்டு பார்த்துட்டு அதை பார்க்கும் போதெல்லாம் ஆஹா அப்படின்னு சிரிப்பு வந்துட்டே இருக்கும். ஒரு 10 நாளுக்கு அப்புறமா திரும்ப இது என்ன பண்ணும், ஒரு இன்லேண்ட் லெட்டர் எடுத்து, நான் மிகவும் நலமாக இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? எத்தனை மாசம் ஆச்சு? 6 months. Right. இப்ப அடுத்து அந்த பக்கம் இருந்து, உங்களை இந்த திருமணத்தில் நான் பார்க்கும்போது நீங்கள் மிகவும் அழகாக இருந்தீர்கள், உங்களை திருமணம் செய்யலாம் என்று நான் நினைக்கிறேன், உங்களை பதிலுக்காக காத்திருக்கிறேன். இது திரும்ப போகும்போது 9 months. Okay, super கணக்கு. இப்ப அதை யார் வாங்குவான்னா அந்த பொண்ணோட புருஷன். ஏன்? அந்த கேப்ல அதுக்கு கல்யாணமே ஆயிருக்கும். ஆனா இப்ப அப்படி இல்லை. நம்ம பிள்ளைங்களா இருந்தா பிரைஸ் the Lord sister, இல்லைன்னா ஹாய். இப்ப பாஸ்டருக்கே ஹாய் தான் சொல்றாங்க. நம்ம பிரைஸ் இல்லைன்னா ஹாய் பாஸ்டர். எனக்கு நம்ம பாஸ்டரா அவன் பாஸ்டரா ஒரு நிமிஷம் டவுட் ஆயிரும். இல்ல, கனம் பண்ணுவதில் ஒருவருக்கொருவர் முந்தி கொள்ளுங்கள். ஆமா, நான்லாம் வந்து அப்படியே பாஸ்டரியா அப்படின்னு இருந்தேன். ஆண்டவர் உயர்த்திட்டே வந்தார். Be humble yourself, ஆண்டவர் உங்களை உயர்த்தி வைப்பார். ரைட். இன்னைக்கு வந்து ரொம்ப ஈஸியா ஒருத்தரை ரீச் பண்ணிடலாம்ல, அப்படி டக்குன்னு ரீச் பண்ணிடலாம். பண்ணிடலாமா? பாசிபிளா? ஆமாவா இல்லையா? நீங்க சவுத் சைட்லாம் போனீங்கன்னா இப்போ கீபோர்டில் நான் வந்து இந்த மாதிரி ஒரு கீபோர்டு நான் சின்ன வயசுல இருந்து இப்படி வாசிச்சுட்டே இருக்கேன். ஃபாதர் பர்க்மேன்ஸ் எத்தனை பேர் தெரியும்?
Berchmans father. அவருக்கு வந்து ஒரு 15 இயர்ஸ் நான் கீபோர்டிஸ்டா இருந்தேன். எல்லா இடங்களுக்கும் நான் போவேன், எல்லா கன்வென்ஷன்ஸுக்கும் நான் ப்ளே பண்ணுவேன். அப்போ இந்த சவுத் சைட்லாம் போகும்போது ஒரு சில கீபோர்டிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பேர் எழுதியிருப்பாங்க கீபோர்டில், அது யமஹான் இருக்கும், சைடில் அவன் பேர். இன்னும் ஒரு சிலர் ஒருபடி மேலே போய் ஃபோன் நம்பர் ஒட்டியிருப்பாங்க. எதுக்கு? ஃபோன்னா கான்டாக்ட், அப்புறம் என்ன சாம்பார் வைக்கவா, எதுக்கு? அடுத்த மீட்டிங் கூப்பிடுறது கிடையாது. புரிஞ்சவன் புத்திசாலி. நம்பர் இது ஒரு பொழப்பா சுத்திட்டு இருப்பாங்க ஒரு சிலர். எனக்கு இது ரொம்ப நாள் புரியல. அப்போ ஒருத்தர் சொன்னார், நீங்க உங்க நம்பர் எழுதலையா பிள்ளை அப்படின்னா. எழுதலையா, எதுக்குன்னு கேட்டேன். அப்பதானே 4 பேருக்கு நமக்கு தெரியும். அட பாவீங்களா. சரி, இது உலகத்தான் இல்ல, அவனுக்கு ஒரு டார்கெட் இருக்கும், அவனுக்கு ஒரு லைஃப் செட்டில் இருக்கும். இப்படிதான் நம்ம இந்த செட்டப்ல தான் நம்ம போகணும். டேய் மச்சான் மாப்பிள்ளைன்னு ஜாலியா இருப்பான். ஆனா நீங்க யார் அப்படின்னா, நீங்க யாருன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க சொல்லுங்க, நான் வந்து கழுகு. ஆமா, ஈகிள். I'm not a கோழி குஞ்சு. ஹalleluya. கோழி குஞ்சு எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? இப்போ முடிச்சோடனே பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிளேட்ல தெரில, நான் பாட்டுக்கு வாய். ரைட், கவனிங்க. நிறைய நேரம் நான் இன்னும் கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிறதுக்கு முன்பதாக நீங்க யாருன்றது உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ்ல புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் போன இந்த மீட்டிங்கோட இம்பேக்ட் உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஏன் வந்தோடனே நிறைய பேருக்கு தெரியாதுல்ல. நிறைய பேர் வருவோம், நல்ல மீட்டிங்னு சூப்பரா இருந்துச்சுன்னா ஆண்டவர் பேசினாருன்னு போயிடுவோம். ஆனா இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண விரும்புகிறார். ஏன் அப்படின்னா நமக்குள்ள ஆண்டவர் ஒரு டிசைன் வச்சிருக்கிறார். இது எல்லாரையும் போல அல்ல. நீங்க யாருன்னு சொன்ன முன்னாடியே, நீங்க யாரு? சோல்ஜர்ஸ். ஆமா ஆமா, எப்பவுமே ஒரு பெரிய பேட்டில் உங்களுக்கு விரோதமா எழும்பிட்டே இருக்கும். கர்த்தர் உங்களை தலைவர்களாய் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹalleluya. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, என்னைய வந்து இந்த கேங்ல இருந்து தள்ளுறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே என்னைய பிடிக்கல, என் கிளாஸ் டீச்சர் என்னை பார்த்தாவே என் மூஞ்சிலே முழிக்காத வெளியில போயிரு இப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா you are very ஸ்பெஷல்னு அர்த்தம். அப்படி யார் சொல்லியிருக்கா? இந்த பெஸ்ட் சர்டிபிகேட் எத்தனை பேர் வாங்கியிருக்கீங்க? உருப்படவே மாட்டடா நீ. இந்த சர்டிபிகேட் எத்தனை பேர் வாங்கியிருக்கீங்க? Wow, God bless you. எல்லாம் நம்ம இப்படி யாரெல்லாம் சொன்னாங்களோ அதிகமா இந்த கூட்டத்துல அதிகமா இந்த வார்த்தையை கேட்டது நானா தான் இருக்கும். எந்த கிளாஸ் வந்தாலும் சரி, எந்த டீச்சர் வந்தாலும் சரி, மூஞ்சிலே முழிக்காத வெளியில போயிரு, உன் முகரையை பார்த்தாவே சரியில்லை. ஃபர்ஸ்ட் வந்த நாள்ல, முதல் நாள்ல இருந்தே நான் +2 முடிக்கிறவரை என் டீச்சர்ஸ்க்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்த உடனே வெளில போக சொல்லிடுவாங்க. நான் உள்ள உட்காந்துருந்த நாளை விட வராண்டா பார்த்து வெளியில உட்கார்ந்த நாள் தான் அதிகம். நான் வெளியில இல்லைன்னா தான் இப்ப ஆச்சரியப்படணும், அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் என் சுச்சுவேஷன். நான் நினைச்சுக்கிட்டேன், நம்ம எதுக்குமே உதவ மாட்டோம் போல, நம்ம ஒஸ்ட்டு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். ஆனா இதெல்லாம் ஒருத்தர் பார்த்துட்டே இருந்தார். யாரு?
அப்பா பார்த்துட்டே இருந்தார். நான் நினைச்சிட்டு இருக்கேன் நம்மளை டீ ப்ரோமோட் பண்றாங்க, நம்மளை ஒதுக்குறாங்க. ஆனா ஆண்டவர் வந்து இல்ல, இந்த இடத்துக்கு நீ ஏத்தவன் கிடையாது, உன்னை நான் என்ன பண்றேன், ப்ரொமோட் பண்ணிட்டே இருக்கேன், உன்னை செலக்ட் பண்ணிருக்கேன், நான் உன்னை உயர்த்திட்டே இருக்கேன்னு உயர்த்தி உயர்த்தி ஃபில்டர் பண்ணி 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 உங்களை எங்க கொண்டு வந்திருக்கிறாருன்னா இந்த கூட்டத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.